இப்ப நான் கேட்கிறேன், நூறு வருஷத்துக்கு பின்னாடி எழுதுன நான் பதில் சொல்றேன். இப்ப டாபிக் என்ன? அது மட்டுமா அதுல எழுதி இருக்குது? இந்த குழந்தை பால் குடித்ததை வைத்து எப்படி ரமலானை தீர்மானித்தார்கள்? இப்படி குழந்தை பால் குடித்ததை வைத்து தீர்மானிக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் எது? குர்ஆன் ஆயத்து எது? இது சட்டமா? இப்படி இங்க குழந்தைக்கு நோன்பு கடமை இருக்குதா? இதைத்தானே நம்ம கேட்டோம். இதுக்கு பதில் சொல்லாம இந்த சம்பவம் அறுநூறு வருஷத்துக்கு பிந்தி தான் எழுதியதாக சொல்லுகிறார்கள். இதோ புஸ்தகத்தை பாருங்கள், நூறு வருஷத்துக்கு பின்னாடி எழுதப்பட்டு விட்டது. அப்போ ஒரு உண்மையை ஒத்துக்கிறாங்க, அப்துல் காதர் ஜிலானி காலத்தில் எழுதப்படவில்லை, அவருக்கு அடுத்த காலத்தில் எழுதப்படவில்லை, நூறு வருஷம் கழிச்சு தான் எழுதப்பட்டிருக்கான். நான் சொன்ன ஒரு செய்தியை நூறு வருஷமா யாரும் எழுதாம அதுக்கு பிந்தி எழுதினாலும் பொய் தானே அர்த்தம். நூறு வருஷம் வச்சுக்கிறோம், அதுக்கு பதில் சொல்றேன். நூறு வருஷம் வச்சுக்கிறோம். அப்துல் காதர் ஜிலானி காலத்துல இந்த அதிசய சம்பவம் நடந்தா அவர் காலத்துல எழுதி வச்சிருப்பாங்க, அவருக்கு அடுத்த காலத்துல எழுதிருப்பாங்க. இப்ப நமக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு செய்தியை யாருமே சொல்லாம நான் தெரியும்னு சொன்னா ஒத்துக்குறீங்களா? மார்க்கத்தை விடுங்க, காந்தி சொன்னார், நான் விட்டு அடிக்கிறேன். அவருடைய சுயசரிதையில இல்ல, அவருடைய எந்த எந்த பத்திரிகையிலையும் வரவே இல்லை, இந்தியாவில் எழுதப்பட்ட எந்த புஸ்தகத்திலையும் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு செய்தியை காந்தி சொன்னார்னு நான் சொன்னா யாராவது ஒத்துக்குவீங்களா? காந்தி காலம் என்ன ஓங்காலம் என்னன்னு கேட்பீங்க. அப்படி அப்படி ஒண்ணு பெரிய வித்தியாசம் இல்லை எனக்கும் காந்திக்கும். நமக்கும் காந்திக்கு ஐம்பது வருஷம் வித்தியாசம் வரும், அவ்வளவுதான் வரப்போகுது. ஐம்பது வருஷ வித்தியாசத்துல உள்ளவருக்கே நம்ம வந்து சொன்னா கேட்டுக்கிற மாட்டேங்கிறோமே. அப்துல் காதர் ஜிலானி காலத்துல நடந்திருந்தா அவர் காலத்தில் ஏன் இருக்கார் ஆக்கல இந்த அதிசயத்தை? அவருக்கு அடுத்த காலத்திலையும் ஆக்கல. நூறு வருஷமா யாரும் சொல்லாத ஒரு விஷயம் எப்படி தெரியும்? நூறு வருஷம் வச்சுக்கிருவோம். இதுதான் அதுல ஆய்வு செய்ய வேண்டிய மேட்டரா? அறுநூறு வருஷம் என்று சொன்னார்கள், நூறு வருஷத்துல எழுதியிருக்குன்னு சொல்லிட்டார். அறுநூறு வருஷத்துல எதுக்கு சொன்னோம்? நூறு வருஷத்துக்கு பிறகு எழுதின அந்த கிதாபை பற்றி, இதில் உள்ள செய்தியை பற்றி அல்ல அஸ்ராருல் மர்ஃபூஆவுல குறிப்பிடுறாங்க. இவன் ஒரு புழுகு மூட்டை இவன் யாரு? இந்த பஹஜத்துல் அஸ்ராறுகளை வந்து பஹஜத்துல் அஸ்ராருங்கிற கிதாபை எழுதின ஆள் இருக்கிறாரு அலி பின் யூசுப்ங்கிற ஒரு ஆளு. இவர் வந்து புழுகு மூட்டை முட்டை அப்துல் காதர் ஜிலானியை பற்றி கப்சாக்களையும் கட்டுக்கதைகளையும் எழுதி வைத்திருக்கிறார் என்று சொல்லி இப்னு ஹஜர் போன்ற இப்னு ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி போன்றவர்கள் அன்றைக்கே விமர்சனம் பண்ணதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப பிராடு எழுதுனதை நீங்க கொண்டாந்து காட்டுற, ஒழுங்கான ஆள் எழுதுனது காட்டு. நூறு வருஷத்துக்கு பிந்தி எழுதினாலும் யாரா இருக்கணும்? எழுதினார்கள்னா பொய் பித்தலாட்டம் எழுதுனவனா இருக்க கூடாது, ஆதாரப்பூர்வமான ஆள் எழுதுனதா இருக்கணுமா இல்லையா? அப்ப இவர் ஒரு பிராடுன்னு சொல்லி பித்தலாட்டக்காரர் என்று சொல்லி பொய்கள் எழுதினவர் என்று சொல்லி அறியப்பட்ட ஒரு ஆள் முகமது இப்னு அலி பின் யூசுப் அப்படிங்கிறவர் எழுதின ஒரு புஸ்தகத்தை காட்டி இதுக்கு பதில் சொல்றாங்க.
பால்குடி சம்பவத்துக்கு தானே அந்த செய்தியை கேட்டோம், அதுக்கு நாமள பதில் சொல்லணும். அதை சொல்றதுக்கு விட்டுட்டு இந்த நூறு வருஷத்துல வந்து விட்டது, அறுநூறு வருஷம் என்று சொன்னது பொய்ன்னா மௌலிதில் உள்ள அந்த குப்பையை பதில் சொல்ல முடியல தானே. இது ஒண்ணுக்கு தானே பதில் சொல்ல இயலுது. அந்த குப்பைக்கு ஒத்துக்கிறாங்க, குப்பை இருக்குது, அதை படிச்சிருக்கிறாங்க, அந்த விமர்சனங்களுக்கு பதில் இல்ல, இதுக்கு மட்டும் பதில் சொல்றாங்க. இன்னொரு இடத்துல அவர் வேற ஒருத்தர் பதில் சொல்றாரு. என்ன பதில் சொல்றாருன்னு கேட்டா, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எங்களுடைய சிறுவர்களுக்கு நாங்கள் நோன்பு பயிற்சி கொடுப்போம், நுசவ்விமு சிபியானனா, எங்கள் சிறுவர்களுக்கு நாங்கள் நோன்பு பயிற்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்கு புகாரில. அதை காட்டி இந்த சிறுவர்களுக்கு நோன்பு இருக்குத அப்படிங்கிறார்.
சஹீஹுல் புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது ஹதீஸ்ல சொல்றாங்க, சஹாபாக்கள் சொல்றாங்க, நுசவ்விமு சிபியானனா, நாங்கள் எங்களுடைய சிறுவர்களை நோன்பு பிடிக்க செய்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் நடக்கிற சம்பவம். அல்லாஹ் அலைஹி வஸல்லம் கண்டிப்பா அறிவாங்க, அவங்களுடைய அங்கீகாரம் இதுக்கு இருக்கு. அப்போ நாங்க எங்களுடைய சிறுவர்களை நோன்பு பிடிக்க செய்வோம்னு சொன்னா சிறுவர்களுக்கு நோன்பு உண்டுன்னு புரியுதா? அது கடமை கிடையாது. பருவ வயது அடைந்த பின்னாடி பிடிக்கிறதுக்காக ஒரு பழக்கப்படுத்துறது.
இதுலயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, சிறுவர்களுக்கு நோன்புன்னு சொன்னா ஆஷூரா இருந்துச்சு பாருங்க. ஆஷூரா ரமலான் கடமையாகிறதுக்கு முன்னாடி ஆஷூரா மட்டும் கடமையா இருந்துச்சு, ஒரு நாள் தான் நோன்பு. அந்த ஒரு நோன்பை சிறுவர்களை வைக்க வைத்து அவங்களுக்கு பிராக்கு பண்ணுவதற்கு, பிராக்கு காட்டுவதற்காக பந்துகள்லாம் செஞ்சு கொடுப்போம், அதை வச்சு அந்த குழந்தைகள் விளையாடுவாங்கன்னு ஹதீஸ் இருக்கிறது. இதுல சிபியாங்கிற வார்த்தை வருதே தவிர பால் குடிக்கிற குழந்தை என்ன வருது? பால் குடிக்கிற குழந்தைக்குள்ள நீங்க நோன்பு நோன்பு வச்சிருக்குது. இப்ப நீங்க சிறுவன்னா யாரு? விவரம் தெரிஞ்சு ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு பையனோட சிபியான் சிறுவன் சொல்லுவோம். பருவ வயசுக்கு நெருக்கமா உள்ளவன சொல்லுவோம். பருவ வயசு உள்ளவர்களை கூட சிபியான்னு சொல்லுவோம். ஆனால் இங்க என்ன சம்பவம்? இது குழந்தை பால் குடி பருவம் அப்பதான் பிறந்திருக்குது. அந்த குழந்தை பால் பால் மட்டும்தான் அதுக்கு உணவு. அப்படிப்பட்ட பிள்ளைக்கு நோம்புங்கிறதுக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இது மேட்ரு. இதை விட முக்கியமானது என்ன? ஒரு குழந்தை பால் குடிக்கிறத வச்சு நோன்பு தீர்மானிக்கலாமா? அதான கேள்வி. அப்ப முஹைதீன் மௌலுதுங்கிற கிதாபில் நம்ம எழுதுனது விமர்சிக்க வந்தவர்கள் இவ்வளவுதான் பதில் சொன்னார்களே தவிர எதுக்கு பதில் சொல்லல? அடிப்படையாக நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. இது வந்து நீங்க கவனத்தில் வச்சுக் கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்து நம்ம மௌலுதுல ஒண்ணு ஒரு இது எழுதியிருந்தோம். என்ன எழுதியிருந்தோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான முறையிலே பிறந்ததாக சொல்கிறார்கள். எது சுபான மூலம் நம்ம எழுதியிருக்கிறோம். அதை எடுத்து வாசி காட்டுறாரு. வாசிலாம் காட்டல, அதுல ஒரு பாயிண்ட் இப்படி எடுத்து காட்டுறாரு. அற்புதமான முறையில், அதாவது எல்லாரும் பிறக்கிற மாதிரி பிறக்காம.